அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
அண்ணா பேசலாமா ஒரு 5 நிமிஷம்?
பேசு.
நான் வந்து ஆனந்த், ராமநாதபுரம் மாவட்டம். நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறேன் Anandh sambavar. இல்லை, நம்ம தடா பெரியசாமி அண்ணன் ஏடிஎம்கே போகும்போது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திருக்காருல்ல. ஆமாம். அப்போ ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. என்னென்னா, பொன் பால கணபதி, அதாவது பரமக்குடியை சேர்ந்த பொன் பால கணபதியை கொண்டாந்து திருவள்ளூர் தொகுதியில் நிறுத்துறாங்க. அது வந்து பறையர் தொகுதி, அவர் வந்து தேவேந்திர சமுதாயத்தை சேர்ந்தவர் சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா.
அது குறித்து தான் பேசலாம்னு உங்களுக்கு. ஏன் பறையர் தொகுதியில் குறிவைத்து தேவேந்திர வேளாளர்கள் அருந்து ஏன் நிறுத்தினா? பிஜேபி பறையர் புறக்கணிக்கப்படுகிறதா?
எல்லா கட்சிகளுமே பறையரை புறக்கணிக்கிறாங்க, அதுல பிஜேபியும் புறக்கணிக்குது.
பிஜேபியும் புறக்கணிக்குது. இல்லை, குறி வச்சு பண்ணுறாங்க மாதிரி தெரியல. எல் முருகன் வந்து இப்போ நீலகிரி தொகுதியில் வந்து பறையர் அதிகம் அப்படின்னு சென்சஸ் ஒன்று சொல்லுது 1961.
பறையன் வந்து ஜாதி பார்த்து போட மாட்டான்.
ஆமாம்
சக்கிலியும் பல்லனும் அவன் ஜாதிக்கு அவன் போடுவான்.
ஆமாம்.
அவன் அவன் சக்கிலிக்கு பிறந்தவன் சக்கிலியன், பல்லனுக்கு பிறந்தவன் பல்ல, பறையன் பலாப்பட்டறைக்கு பிறந்தவன், அப்படி கூட எடுத்துக்கலாம்.
இது வந்து அரசு மக்கள்கிட்ட பறையல் விழிப்புணர்வு இல்லாதனால நடக்குதா, இல்லை அரசியல் கட்சி திட்டமிட்டு செய்கிற மாதிரி இருக்கா?
ஏங்க இவன் தான் பறையன்னு எவனாவது சொல்லிட்டு வந்தா செருப்பாடினா விட இந்த நாய் கை தட்டுது.
சொல்றது இல்லை. ஆமாம் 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 ஆமாம்.
அப்ப இவனை வேற எவனோ தானே போய் பிறந்திருக்கான்னு அர்த்தம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. அங்கே கூடண்ணே.
ஒரு ஒரு ராமதாஸ் சொல்லுவாரா வன்னியர்னு சொல்லி எவனா வந்தான்னா வேல்முருகனை மனசுல வச்சு செருப்பால சித்திரத்துன்னு ராமதாஸ் சொல்லுவாரா?
ம். ஆமாம், சொல்ல மாட்டாரு.
சொல்ல மாட்டார்ல. அப்ப நீ எவனுடா பிறந்த நாய அப்படின்னு அங்க கீழே இருக்கிறவன் கேட்டுருவான்.
ஆமாம் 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 ஆமாம்
தேவடியா இருந்தா கூட அண்ணன் சொல்லிட்டாரு எங்க ஆத்தா தேவடியா தான் இருந்தானே.
ஆமாம்.
அப்படி இருந்தா எப்படி வரும் சமூகம்?
ரசிகர் மன்றம் போய்கிட்டு இருக்காங்க.
பறையனை மதிக்க மாட்டான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இவ்வளவு நாள் ஜெகன்மூர்த்தியை வந்து அதிமுக வச்சிருந்தது, அதிமுக எம்எல்ஏ தான் இருக்கிறாரு இப்போ.
ஆமாம் ஆமாம்.
ஏன் அவருக்கு ஒரு சீட்டு தரல?
ம்.
எங்க இருந்தா அந்த விஜயகாந்த் பொண்டாட்டி ஊர்ல கொடுக்குறான், நிக்கிறதுக்கு ஆள் இல்ல.
ஆமாம். ஆள் இல்லை. இல்லை, தொடர்ச்சியாக.
சாவுக்கு வந்தவன்லாம் நான் மீச அடிக்க போறானா?
ம் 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 ம்.
சாவுக்கு வந்த பொம்பெல்லாம் தாலியா இருக்க போறாளா? விஜயகாந்த் சாவுக்கு வந்தவா எதை வச்சு விஜயகாந்த் கத்திரி சீட்டு தராங்க?
ஆமாம் ஆமாம்.
ஏன் திமுகவில் இவ்வளவு நாள் வந்து திருமா இருக்காரு, ஏன் வந்து கதறாரு
ம் ம்.
எனக்கு சீட்டை கொடுங்க, சொந்த சின்னத்துல நிக்க வைங்கன்னு கதறாரு.
ஆமாம்
அப்ப எல்லாவனுக்கும் பறையன்னா அது இலக்காரமாகுது.
ஆமாம். இல்லை.
காரணம் பறையன் பறையனா இல்ல, அவன் பலாப்பட்டறையாகிறான்.
ஆமாம். இல்லை, 2009ல தென்காசி தொகுதியில் லிங்கம் நிற்கிறாரு.
இது வேற என்ன பையன் நான் சொல்றேன்.
ம்.
லிங்கம் போது லிங்கம் வந்து பறையர், இந்திய கம்யூனிஸ்டா நிற்கிறார் அவர்.
ஆமா, தெரியும் தெரியும்.
ஆமா.
தமிழ் தேசியம் பேசுற செந்தில் மல்லர் எதிர்த்து பிரச்சாரம் பண்ணா அசிங்க அசிங்கமா பேசலாம்.
ரைட். ஆமா, நோட்டீஸ் கூட வந்தது.
தென்காசியில நான் நிக்கும் போது ஏங்க உங்க தெரு அதோட முடிஞ்சு போச்சுங்க, இது பள்ளர் தெருவுங்க அப்படின்னு திருப்பி வந்த சம்பவம் எல்லாம் எனக்கு அனுபவம் இருக்கு.
ஆ ஆ உங்களுக்கு அனுபவம் இருக்கு. நோட்டீஸ் விட்டுனாங்க.
ஆமா, இப்ப ஏதோ பறையங்கிட்ட சொன்னா என்ன சொல்லுவான்?
ஆமா.
ஆமா, பறையங்கிட்ட போய் சொன்னா என்ன சொல்லுவான்?
ம் ம்.
அண்ணன் சாதி ஒழிக்க சொன்னாரும்பா.
ஆனா அவர் ஜான் பாண்டி வந்து எலும்புல நிக்கிறாரு.
இதுக்கு என்ன சொல்றது நம்ம சொல்லுங்க. ம்.
எந்த ஒரு இதுவுமே இல்லாம நிக்கிறாரு. ஆனா அங்கே ஓட்டிஸ் ஓட்டுறதுக்கு பறையர் இல்லை.
அதாவது பரிதி இளம்வழுதிங்கிற ஒரு பறையனை எதிர்த்து பூவை மூர்த்தி என்ற ஒரு நபர், ஏப்பா நான் எப்படிப்பா ஒரு பறையனை ஏத்து பறையனை நிக்கிறதுன்றான்.
ம்
ஆனா ஒரு பல்ல வந்து ஏத்து நிக்கிறான்.
ம் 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 ம்.
இதானே உண்மை, இதானே எதாச்சும் இல்ல
அங்க ஆமா, அங்க பள்ளர் ஓட்டை இல்லை.
இல்ல.
ஆமா.
ம்.
ஆனா பறையர் ஓட்டு ஓரளவு இருக்கிற தென்காசி தொகுதியிலேயே அவங்க நிக்க கூடாங்கிறாங்க.
நிக்க கூடாதுங்கிறான். அதே மீறி நீங்க ஜெயிச்சாரு இல்ல?
வந்த வாசியில கொண்டு. ஆமா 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 ஆமா.
ம்.
ஜெயிச்சார். அதுக்கடுத்து அந்த அரசியல் கட்சிகள்.
ஏங்க முதல்ல பறையனை இவன் ஒரு உயிரா, ஒரு மக்களா, மனிதனா எவனும் மதிக்கலைங்க.
ஆமா. ம் ம்.
அதுக்கு இவன் அந்த மாதிரி நடந்துக்கிறான். நம்ம என்ன சொல்றது?
நடந்துக்கிறேன். வந்தவாசி தொகுதியிலும் கூட மதுரையில இருந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படி ஒரு அமைப்பு நடத்துகிற ஒரு பள்ளர் அவரை கொண்டு முருகவேல்ராஜனை கொண்டு நிறுத்துனாங்க இல்லையா?
ம். ம். ம்.
வந்தவாசி தொகுதியில் நிறுத்துனாங்க. கொண்டு அங்கேயும் கிடையாது, அவங்க பள்ளர் யாரும் கிடையாது.
ம். ம்.
இப்போ கூட விழுப்புரம் தொகுதியில் கொண்டு பாமக கொண்டு.
முதல்ல இந்த வட மாநிலங்கள்ல இருக்கிற பறையனுக்கு பல்லர்னு ஒரு சாதி இருக்குது இப்பதாங்க தெரியும் இவனுக்கு, இந்த ஈனப்பிரிவுகளுக்கு.
ம் ம். தெரியும். ம் ம்
இவன் எல்லாம் ஒண்ணு, நம்மளாம் எஸ்சி அப்படி இன்னமும் சொல்றவன்லாம் இருக்கிறான்ல.
ம்
ஏம்பா என்னப்பா எஸ்சிக்குள்ள போய் நீங்க வந்து பிரிவினை பண்றீங்க, அவன் பி அல்றான், அவனை போய் என்னப்பா நீங்க இப்படி பேசுறீங்கன்றான்.
ம் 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 ம்
அவன் தான் இன்னைக்கு எல்லா வேலையும் பண்றான்.
ம் ம்
அப்படி நம்ம இல்லாம இருந்து நம்ம போய் யார போய் குறை சொல்றது?
ம் ம். அதான் பறையில விழிப்புணர்வு இல்லை. இல்லை, ஊடகங்களை கொண்டு இந்த விஷயங்கள் சேர்க்கறதுக்கு ஆட்களும் குறைவா இருக்காங்களே பறையில. ஏன்னா விழிப்புணர்வு உருவாக்குற ஆட்களும் குறைவு இல்லையா?
ஆமா. ம். ம்.
ஏன்னா உங்களை போன நபர்கள்லாம் பேசுறாங்க.
இவன் தான் ஏங்க பறையர்னு பேச, ஏங்க பறையர்னு எவன்லாம் பேரை சொல்லி பேசுறான்னா அவன்லாம் பறைஜாதி வெறியர்கள் அப்படின்னு விடுதலை சிறுத்தை சொல்றான்.
ம் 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 ம்
எப்படியா நீ வந்து இந்த மாதிரி சொல்ற, பறையன்னு சொன்னா நான் ஜாதி வெறியனா அப்படின்னு கேட்கணும்ல.
ம் ம். ஆமா,
அப்புறம் உங்களை வச்சு என்ன பண்றது நம்ம?
எல்லாம் ஃபுல்லா முழுக்க முழுக்க ஒரு ரசிகர் மன்றமாவே ஆகி போயிட்டாங்க எல்லாருமே. என்ன சொன்னாலும் ஏத்துக்கிறது. ஒரு எதுக்கு சொல்றான், அவன் சொல்றத என்ன என்ன உள் வாங்கியிருக்கோம், என்ன உள் வாங்கணுங்கிறது எந்த புரிதலும் இல்லை.
ஏம்பா இது நீங்க தூக்கி பேசாதீங்கப்பா, தயவு செஞ்சு இறக்கியாவது பேசாதீங்க, தூக்கி விட பேச தேவையில்ல அப்படின்னு ஒருத்தனை சொல்றது இல்லைல்ல.
ம். ஆ ஆ. ம் ம். சொல்றது இல்லை.
அண்ணன் வந்து சாதி ஒழிப்பாளரு அப்படின்னு நான் பறையனே,
ம் ம். அப்புறம் ஏன் பறையர் ஏன் சர்டிஃபிகேட் வாங்கினேன்?
வேற எவன் வாயில அந்த வார்த்தை வரமாட்டேங்குது.
ஆமா.
அதாவது தான் பறையன்னா அது வந்து சாதி சொல்லுது.
ம் ம்
இருந்தாலும் நாங்க வேற வழி இல்லாம பறையன்னு ஜாதி ஒழிப்பு சாதி சர்டிஃபிகேட் வச்சிருக்கோம்
ம் ம்.
ஆனால் ஆனால் பறையர் தொகுதி தான் நப்போம், பறையர் தொகுதி தான் நப்போம், பறையர் தான் சர்டிஃபிகேட் வச்சுக்குவோம்.
அப்படிங்கிறான். ஆமா
ஆனால் சாதி ஒழிப்பு பேசுவோம் இல்லையா?
ஆமா, பறைய பேசுவோம், அதுக்கு நாங்களும் கை தட்டுவோம்.
நாங்களாம் கை தட்டுவோம்.
இதுக்கு என்ன சொல்றது சொல்லுங்க.
ம் ம் ம். சரிண்ணே. ஏன்னா உறவு மக்கள் விழிப்புணர்வு வரணுங்கிறக்காண்டி அந்த மாதிரி விஷயங்களை நான் உங்கள்கிட்ட ஆண்டு பகிர்ந்து இருக்க வேண்டிய நான் ஃபோன் பண்ணேன். ஏன்னா இதை நான் செய்தியாக கொண்டு போகணும்.
சரிங்க.
ஏன்னா உங்களுக்கு நபருக்கு மட்டும்தான் இதெல்லாம் பேசுவாங்க.
ம் ம்
மற்றவங்க அந்த விஷயங்கள் சொன்னால் கூட காதில் வாங்கிக்கிற மாட்டாங்க.
ம்
அவங்களுக்கு அந்த சொல்லாடலே கொஞ்சம் அருவருப்பாக இருக்கும்.
ம்
பறையர்னு அடையாளப்படுத்தி நிற்கிறவங்களுக்கு, பறையர் தொகுதியில் ஜெயிக்கிறவங்க, வேட்பாளர் நிற்கிறவங்க, பறையர் இடஒதுக்கீட்டில் வந்தவங்க, அவங்களுக்கு அருவருப்பாக இருக்கும்.
ம். ஆமா. ம்
இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கேட்டோம்னா எரிச்சல் ஆயிடுவாங்க.
ம்.
அந்த மாதிரி இன்னும் நம்ம கம்யூனிட்டியில் இருக்காங்க இல்லையா?
ஆமா. இந்த கருமத்துக்கு தாங்க ரெட்டமலை சீனிவாசன் அன்னைக்கே சொன்னார், நீ ஜாதி விடுதலைக்கு நீ ஒரு மயிரும் புடுங்குவானா, நீ காலைல ஏஞ்சினா நான் பறையன் நான் பறையன்னு ஒரு 10 முறை சொல்லியா அதே போதியா அப்படின்னாரு அந்த மனுஷன்.
ம் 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 ம்.
எவன் கேட்டான்?
அப்புறம் அவரையே வேற மாதிரி அடையாளப்படுத்துறாங்க இல்லையா அன்னைக்கு?
ஆமா, அவரே இன்னைக்கு வந்து சக்கிலியன்றான்,
ம் ம் ம்
ரெட்டமலை சீனிவாசன் சக்கிலியர்ன்றான்.
ம் ம்.
கம்முன்னு தானே இருக்கிறான் பறையெல்லாம்.
ஆமாம், எல்லாரும் சக்கிலியர் இருப்போம். குயிலி சக்கிலியர், ரெட்டை வீரா சக்கிலியர்,
ம். ஆமா, ஒன்னும் நாளைக்கு டேய் நாளைக்கு இவனுக்கு அப்ப நான் தான் அவனுக்கு அப்ப நான் தான் அதையும் கம்முன்னு இருப்பான் அவன்.
ஆமாம், கக்கன் சக்கிலியர், கக்கனை சக்கிலியர் ஆக்கிட்டாங்க.
ம். திருவள்ளுவனை சக்கிலியர்ன்ட்டான்.
ம் ம்.
இருங்கப்போ. ம்.
ம் ம். இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு தெரியல.
சாக வேண்டியதான் அவனு சாகட்டும்.
ம் ம்.
ம்.
அவரு அந்த ஒரு பேசியிருக்காரு, அவரும் கூட அதை விரிவாக பேசியிருக்கணும். விரிவாக பேசியிருந்தாலுமே பெருசாக மாற்றங்கள் ஒன்று வராட்டாலும் மாற்றங்கள் அது நம்ம செய்தியாட்டு போக வரும். ஆனால் அவர் தடா பெருசான பெருசாக பேசலை. அவர் ஒரு மணி ஒரு செய்தியாக
இல்ல அவருக்கு என்ன? ஆமா. ம்
மட்டும் கொடுத்துட்டு கடந்து போயிட்டார் அவர். பறையர் தொகுதியில் கொண்டா திருவள்ளுவர் கொண்டு தேவேந்திர விழா நிறுத்துனாங்க அப்படின்ட்டு.
ம் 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 ம். இல்ல அவரும் ஒரு பொதுவான கட்சியில தானே போயிருக்காரு.
விழிப்புணர்வு வரணும். விழிப்புணர்வு
அவர் அதை வெளிப்படையா பேச முடியாது இன்னைக்கு.
பேச முடியாது, அவர் பேச முடியாது. ஆனால் இப்போ உங்களை மட்டும் இயக்கவாதிகளாக அதை கொண்டு செல்ல போகலாம்.
ம் ம்.
ம்.
இயக்கவாதிகள்லாம் ஊர் சாபத்தை வாங்கி கொட்டிக்கலாம் இந்த மாதிரி பேசி கட்சி நடத்துறோம் சொகுசா வாங்க மாப்பிள்ள போங்க மாப்பிள்ள வாங்கய்யா போங்கய்யான்னு பேசி அவன் வந்து நல்லபடியா இருந்துருவான்.
ஆமாம் ஆமாம். ம் ம். நல்லபடியாக இருந்துருவாங்க.
எங்களை மாதிரி இயக்கம் நடத்துறவன் சொந்த சாதியிலையும் திட்டு வாங்கணும், மற்ற சாதியிலையும் திட்டு வாங்கணும்.
எல்லார்ட்டையும் திட்டுவாங்கண்ணே. இல்லை அது இருக்குண்ணே.
ம்.
கால மாற்றங்கள் வந்து வரலாற்று அவங்களுக்கு இடம் இல்லைண்ணே.
பாப்போம், வாழும்போது இடம் இல்லாம வரலாற்றுல இடம் பெற்று
இல்லை அது இல்லை இல்லை அது சரிதான், அது சரிதான். இருந்தாலும் இன்னைக்கு கூட நம்ம பறைகிராமில் இடஒதுக்கீடு உரிமைன்னு பேசுகிறோம். எத்தனை பேரோ அன்னைக்கு உருவாக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு தாத்தா காலத்துலையும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் தாத்தா மாதிரி ஆட்கள் மறையன்னு அடையாளப்படுத்தி நின்னவங்க மட்டும் தான் அன்னைக்கு நம்ம கொண்டாடுறோம். அன்னைக்கு களத்தில் எத்தனை பேர் நின்றுருப்பாங்க, எல்லாரையும் நம்ம தூக்கி பிடிக்கல.
ம் ம் ம்.
இல்லை அன்னைக்கு யார் சமூகத்துக்கு செஞ்சுருக்காங்க, சமூகம் என்ன செஞ்சுருக்காங்க, யார் சமூகம் சார்ந்து நின்றுருக்காங்கன்னு தானே நம்ம அன்னைக்கு அவங்கள பார்த்தா அன்னைக்கு நான் அவைனிட்டு பண்ணுறோம் நம்ம.
அதுதான். ம் ம் ம்.
ம்.
உண்மைதான் உண்மைதான்.
ஆமாம் ஆமாம், மாறும். சரிண்ணே.
அதனால மாற்றம்ங்கிறது வந்து கட்சிகள்ல இருந்து வர வேண்டியது இல்லை.
ம் ம். ஆமாம்,
மாற்றம் வந்து முதல்ல நம்மள இருந்து வரணும்.
நம்மள இருந்து வரணும்.
நம்ம மாறினோம்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே மாறிடும்.
ம் ம். ஆமாம். இல்லை, இது மட்டும் செய்திகள் நம்ம பரவலாகனு கொண்டு செல்லணும். அதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட இது பண்ணேன். இதை நான் ஒரு இதே சேனலுக்காக வேண்டி எடுக்கணும்னு தான் நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணேன்.
சரி சரி
சரி, எடுத்துக்கிறேன். நன்றிண்ணே, நன்றி.
சரி, நல்லது.